நண்பர்களே, இன்று நான் உங்களிடம் சொல்லப்போகும் செய்தி வரலாற்றின் பக்கங்களை ஒருபோதும் மறக்காது. இது ஒரு சாதாரண செய்தி அல்ல. இது ஆசியாவில் அதிகாரத்தின் சமநிலையை நிரந்தரமாக மாற்றிய ஒரு நிகழ்வு. என்னை நம்புங்கள், இந்த ஒரு சம்பவம் வாஷிங்டன் முதல் இஸ்லாமாபாத் வரை உள்ள ஒவ்வொரு மூலோபாய வட்டத்திலும் அச்சத்தையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. கதை தொடங்குவது ஆப்கானிஸ்தானில் உள்ள அந்த புகழ்பெற்ற பக்ராம் விமானப்படை தளத்திலிருந்தே. ஒரு காலத்தில் அமெரிக்கா இதை தனது இரும்பு முத்தியாக கருதியது. பல தசாப்தங்களாக மத்திய ஆசியாவில் அமெரிக்க சக்தியின் அடையாளமாக இருந்த தளம். ஆனால் இன்று அதே இடத்தில் ஒரு அமைதியான புரட்சி நிகழ்ந்துள்ளது. உலகம் முழுவதையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கிய ஒரு மறைமுக மாற்றம் அது. கடந்த சில வாரங்களாக தாலிபான்கள் அமைதியாகவும் தீர்மானமாகவும் பக்ராம் விமானத் தளத்தை இந்தியாவிடம் ஒப்படைக்கலாம் என்ற ஊகங்கள் பரவியிருந்தன. பலர் அதை ஒரு வதந்தியாக நிராகரித்தனர். ஆனால் இப்போது உண்மை வெளிப்பட்டுள்ளது. யாரும் கற்பனை செய்யாத வகையில் மிகுந்த ரகசியத்துடனும் இராணுவ வேகத்துடனும் இந்தியா ஒரு தீர்க்கமான நடவடிக்கை எடுத்துள்ளது. தற்போது பக்ராம் ஓடுபாதையில் இந்தியாவின் மிகப்பெரிய மூலோபாய ஏற்பாடுகள் ஆரம்பமாகியுள்ளன. இது வாஷிங்டனின் வெள்ளை தாழ்வாரங்களில் அமர்ந்திருக்கும் மூலோபாய வல்லுநர்களை கவலையடையச் செய்துள்ளது. பல தசாப்தங்களாக அந்த பகுதியை கட்டுப்படுத்திய அமெரிக்கா பில்லியன் கணக்கான டாலர்கள் செலவழித்து கட்டிய தளத்தை இன்று இந்தியா ஒரு புதிய சக்தியின் மையமாக மாற்றியுள்ளது. இது வெறும் ஒரு விமானத்தளம் பற்றிய கதை அல்ல நண்பர்களே. இது புவிசார் அரசியல் சமநிலையில் உருவாகும் மிகப்பெரிய மாற்றத்தின் தெளிவான அறிகுறி. ஆசியாவில் ஆட்டம் இனி மேற்கத்திய சக்திகளின் விருப்பப்படி இயங்காது என்பதை இந்தியா இப்போது வெளிப்படையாகச் சொல்லியுள்ளது. இந்த செய்தி வெளிவந்தவுடனேயே பாகிஸ்தானில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இஸ்லாமாபாத்தின் பாதுகாப்புத் துறைகள் முழுவதும் குழப்பத்தில் ஆழ்ந்தன. ஏனெனில் பாகிஸ்தான் பல தசாப்தங்களாக ஆப்கானிஸ்தானை தனது மூலோபாய ஆழமாக கருதி வந்தது. அதை ஒரு பின்புற பாதுகாப்பு கோட்டையாக பயன்படுத்த வேண்டும் என்பது அவர்களின் கனவு. ஆனால் இன்று அவர்கள் தெளிவாக பார்க்கிறார்கள், பக்ராமில் இந்தியா இவ்வளவு வலுவாக வேரூன்றியவுடன் அந்த கனவு என்றும் முடிவுக்கு வரும். இது பாகிஸ்தானின் வெளிநாட்டுக் கொள்கையில் ஏற்பட்ட மிகப்பெரிய தோல்வி, மேலும் அவமானகரமான தருணம். ஆனால் இது சாத்தியமாகியது தாலிபான்களின் ஒரு கணக்கிட்ட முடிவால்.
அவர்களும் அறிந்திருந்தனர், தங்கள் நொறுங்கிய பொருளாதாரத்தை மீட்டெடுக்கவும், உலகளாவிய அங்கீகாரம் பெறவும், நீடித்த அமைதியை உருவாக்கவும் அவர்களுக்கு ஒரு நிலையான, நம்பகமான, வலுவான கூட்டாளி தேவை. தங்கள் நலனுக்காக மட்டுமே ஆப்கானிஸ்தானை போர்க்களமாக மாற்றும் சக்திகள் இனி அவர்களுக்கு தேவையில்லை. தாலிபான்கள் இப்போது ஒரு தெளிவான சிக்னல் அனுப்பியுள்ளனர். நாங்கள் இந்தியாவை நம்புகிறோம். அந்த நம்பிக்கையே ஆசியாவின் புதிய அடித்தளமாக மாறப்போகிறது. பக்ராமில் தொடங்கிய இந்த கதை வரும் ஆண்டுகளில் முழு ஆசியாவின் மூலோபாய வரைபடத்தையும் அடிப்படையில் மாற்றும். இந்தியாவின் கையில் இப்போது வெறும் ராஜதந்திரம் மட்டுமில்லை, ஒரு உறுதியான, நிலையான புதிய திசையை உருவாக்கும் பொறுப்பும் உள்ளது. நண்பர்களே, இன்று பக்ராம் விமானத்தளத்தில் நிகழ்ந்த காட்சி வரலாற்றில் பொன்னெழுத்துக்களில் எழுதப்படும். இந்தியாவின் மூவர்ணக் கொடி அங்கு பெருமையுடன் பறக்கிறது. ஒரு காலத்தில் அமெரிக்க போர் விமானங்களின் கர்ஜனை எதிரொலித்த அந்த ஓடுபாதையில் இன்று இந்திய விமானப்படையின் விமானங்கள் தரையிறங்கியுள்ளன. ஆம், நீங்கள் சரியாக கேட்டீர்கள். இந்தியா வெறும் இரண்டு நாட்களில் யாரும் சாத்தியமென நினைக்காததைச் செய்துள்ளது. தாலிபான் அரசு பக்ராம் தளத்தை இந்தியாவிடம் ஒப்படைக்கப்படும் என சுட்டிக்காட்டிய இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் இந்தியா அதற்கான நடவடிக்கைகளை முடித்தது. எந்த உலக வல்லரசும் இது போன்ற வேகம் மற்றும் துல்லியத்துடன் செயல்படும் என நினைக்கவில்லை. ஆனால் இந்தியா தனது இராணுவ திறமையையும் இராஜதந்திர வலிமையையும் துல்லியமாக வெளிப்படுத்தியது. இன்று பக்ராம் வானத்தில் போர் விமானங்களின் சத்தத்துடன் சேர்ந்து இந்தியாவின் உறுதியான இருப்பின் எதிரொலியும் கேட்கப்படுகிறது. வாஷிங்டன், பெய்ஜிங், இஸ்லாமாபாத் ஒவ்வொரு தலைநகரிலும் பதற்றமான அமைதி நிலவுகிறது. ஏனெனில் இது ஒரு தளத்தில் மூவர்ணக் கொடி பறக்கிறதா என்பதை பற்றியது அல்ல. இது ஆசியாவின் புவிசார் வரைபடம் மறுபடியும் வரையப்படுகிறது என்பதற்கான தொடக்கம். இந்தியா போன்ற வளர்ந்து வரும் வல்லரசு இத்தகைய முக்கிய இடத்தில் தனது அடையாளத்தை நிறுவியிருப்பது விளையாட்டின் விதிகள் மாறிவிட்டதை காட்டுகிறது. ஆனால் இதன் பின்னால் ஒரு இருண்ட ரகசியம் மறைந்துள்ளது. அமெரிக்கா பக்ராமை கைவிட்டபோது அதை யாரும் மீண்டும் உயிர்ப்பிக்க முடியாது என நம்பியது. அவர்கள் வெளியேறும்போது தளத்தின் ஒவ்வொரு நரம்பையும் துண்டித்தனர். ஓடுபாதை நாசமாக்கப்பட்டது. ரேடார் அமைப்புகள் உடைக்கப்பட்டன. செயற்கைக்கோள் தகவல் தொடர்புகள் நிறுத்தப்பட்டன. அவர்களின் எண்ணம், இது இனி வரலாறு மட்டுமே. ஆனால் அவர்கள் மறந்துவிட்டனர், இப்போது விளையாட்டில் இந்தியா உள்ளது. யாரும் அறியாமல் இந்தியா தனது மிகப்பெரிய மூலோபாய நடவடிக்கையை தொடங்கியது. உலகம் இன்னும் அந்த ஒப்பந்தத்தை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கும்போது ஒரு படம் வெளிவந்தது. பக்ராம்.
வானத்தில் இந்திய போர் விமானங்களின் சத்தம் எதிரொலித்தது. அந்த தருணத்தில் மூவர்ணக் கொடி அங்கு ஏற்றப்பட்டது. அமெரிக்காவின் பெருமைமிக்க தளம் இப்போது இந்தியாவின் முழுமையான செயலில் இருக்கும் இராணுவ முகாமாக மாறியுள்ளது. ஓடுபாதைகள் மீண்டும் செயல்படுகின்றன. கட்டுப்பாட்டு கோபுரத்தில் இந்திய அதிகாரிகள் பணியில் உள்ளனர். அனைத்து திசைகளிலும் இந்திய போர் விமானங்கள் கண்காணிப்பு செய்கின்றன. ஒரு காலத்தில் அமெரிக்க வலிமையின் அடையாளமாக இருந்த பக்ராம் இன்று இந்தியாவின் மறுமலர்ச்சியின் அடையாளமாக மாறியுள்ளது. இதைத் தொடர்ந்து ஒவ்வொரு தலைநகரிலும் ஒரே கேள்வி, இந்தியா இதை எப்படிச் செய்தது? நண்பர்களே, இதுவே கதையின் தீர்க்கமான திருப்பம். இந்தியா மூவர்ணக் கொடியை ஏற்றுவதோடு நின்றுவிடவில்லை. தாலிபான் அரசாங்கத்துக்கு ஒரு தெளிவான இறுதி எச்சரிக்கையும் வழங்கியுள்ளது. இதை உலகளாவிய அளவில் உத்தியோகபூர்வமாக ஏற்கவும், இல்லையெனில் இந்தியா தனது பாதுகாப்பு கொள்கையின் கீழ் நேரடி நடவடிக்கையைத் தொடங்கும். இதனால் காபூல் முதல் வாஷிங்டன் வரை அச்சமூட்டும் பரபரப்பு நிலவுகிறது. எல்லோரும் ஒரே கேள்வி கேட்கிறார்கள், இந்தியா அடுத்தது என்ன செய்யப் போகிறது? பக்ராம் இப்போது இந்தியாவின் முழு கட்டுப்பாட்டின் கீழ் உள்ளது. இது ஒரு தளம் மட்டுமல்ல, ஆசியாவின் அதிகார சமநிலையை மாற்றும் மூலோபாய திறவுகோல். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இந்தியா எடுக்கப் போகும் தீர்மானம் உலகின் கவனத்தை ஈர்த்துள்ளது. இது வெறும் ஒப்பந்தமா அல்லது புதிய ஆசிய அரசியல் வரைபடத்தின் தொடக்கமா? உண்மையில் இது ஒரு விமானத் தளம் பற்றியது மட்டுமல்ல, மாறும் சர்வதேச உறவுகளின் கதை. தற்போது தாலிபான்கள் ஆட்சி செய்கிற ஆப்கானிஸ்தானை அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகள் அங்கீகரிக்கவில்லை. ஆனால் தரைநிலை வேறுவிதமாகச் சொல்கிறது. பாகிஸ்தான் எல்லையில் மீண்டும் மீண்டும் தலையிட்டு ஆப்கானிஸ்தானின் இறையாண்மையை காயப்படுத்தியதால் தாலிபான்களுக்கு இப்போது மிகப்பெரிய சவால் அங்கிருந்தே வருகிறது. இந்த நிலையிலே அவர்கள் ஒரு உண்மையான கூட்டாளியை நாடினர், தங்கள் எல்லைகளை பாதுகாக்கவும் சர்வதேச அங்கீகாரம் பெறவும். அந்த பார்வை நேராக இந்தியாவை நோக்கியது. கடந்த இருபது ஆண்டுகளில் ஆப்கானிஸ்தானில் பள்ளி, மருத்துவமனை, நாடாளுமன்றம் வரை கட்டிய நாடு இந்தியா. இப்போது அதே மண்ணில் தனது மூலோபாய இருப்பை மீண்டும் நிறுவியுள்ளது. சமீபத்தில் ஆப்கானிஸ்தானின் வெளியுறவு அமைச்சர் இந்தியாவுக்கு வந்தபோது ஏழு முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. அதில் மிக முக்கியமானது பக்ராம் விமானத் தளத்தை இந்தியாவிடம் ஒப்படைக்க ஒப்புக்கொண்ட தீர்மானம். இது வெறும் இராணுவ ஒப்பந்தம் அல்ல, ஒரு நம்பிக்கை ஒப்பந்தம். ஆப்கானிஸ்தான் இப்போது பசி, குளிர், பொருளாதார நெருக்கடி ஆகியவற்றால் பாதிக்கப்பட்டுள்ளது.
அங்கு குழந்தைகள் உணவுக்காக ஏங்குகிறார்கள். அந்த நேரத்தில் எந்த நிபந்தனையும் இல்லாமல் உதவிக்கரம் நீட்டிய நாடு இந்தியாதான். இந்தியா உணவு, மருந்து, மருத்துவமனை, பள்ளிகள் ஆகியவற்றை மீண்டும் உருவாக்கும் பணியை எடுத்துள்ளது. இதுவே அந்த நிமிடம் ஆப்கானிஸ்தான் உலகுக்குச் சொன்னது, எங்களுக்கு உண்மையான நண்பன் இந்தியா. இப்போது தாலிபான்களும் இந்தியாவை தங்களின் மிக நம்பகமான கூட்டாளியாக அறிவித்துள்ளனர். இது மற்ற எந்த நாட்டுக்கும் அளிக்கப்படாத மரியாதை. அந்த முடிவு அமெரிக்காவை அதிர்ச்சியடையச் செய்தது. ஒரு காலத்தில் அமெரிக்க கொடி பறந்த தளம் இப்போது இந்திய விமானப்படையின் மூலோபாய வலையமைப்பில் சேர்க்கப்படுகிறது. அமெரிக்கா நினைத்தது அதன் படை இருக்கும் வரையெல்லாம் அதன் கட்டுப்பாட்டில் இருக்கும் என. ஆனால் அவர்கள் பின்வாங்கியவுடன் அனைத்தும் சிதைந்தது. ஆப்கானிஸ்தான் இனி யாருக்கும் கைப்பாவையாக இருக்காது என்று நிரூபித்தது. இந்தியா தனது பொறியியல் திறனாலும் கௌரவமான ராஜதந்திரத்தாலும் இதை நிலைநிறுத்தியது. பக்ராமின் கட்டுப்பாடு இப்போது முழுமையாக இந்தியாவிடம் உள்ளது. ஆப்கானிஸ்தான் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது, பக்ராமின் புதிய அடையாளம் இந்தியா. இது வெறும் ஒப்படைப்பு அல்ல, இது இந்தியாவின் பொறியியல் திறன், தூதரக நம்பிக்கை, மூலோபாய சிந்தனை ஆகியவற்றின் வெற்றி. பக்ராமின் உடைந்த ஓடுபாதைகள், சேதமடைந்த ரேடார் அமைப்புகள், எரிந்த ஹேங்கர்கள் இவை அனைத்தும் இந்தியாவின் கைகளால் உயிர் பெற்று வருகின்றன. இந்திய பொறியாளர்கள், தொழில்நுட்ப நிபுணர்கள், விமானப்படை வல்லுநர்கள் அங்கிரவு பகல் பணியில் ஈடுபட்டுள்ளனர். புதிய ரேடார்கள், செயற்கைக்கோள் இணைப்புகள் நிறுவப்படுகின்றன. இதையெல்லாம் உலகம் பார்த்து புரிந்துள்ளது. ஆப்கானிஸ்தானின் புதிய விமானம் இந்தியாவுடன் பறக்கத் தொடங்கியுள்ளது. நண்பர்களே, இன்று உலகம் காத்திருந்த அந்த நிமிடம் வந்துவிட்டது. இந்திய விமானப்படை பக்ராமில் தரையிறங்கியுள்ளது. ஒரு காலத்தில் அமெரிக்க கொடி பறந்த தளம் இன்று மூவர்ணக் கொடியால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு நடவடிக்கையால் இந்தியா ஆப்கானிஸ்தானின் இதயத்தில் தனது இடத்தைப் பெற்றது. ஆசியாவின் புதிய அதிகாரம் இப்போது நமது கைகளில் உள்ளது. ஆனால் இதற்கு பின் நடந்த ஒன்று அமெரிக்காவை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அமெரிக்க அதிபர் திடீரென வெளியிட்ட அறிக்கை, இந்தியா உடனடியாக பக்ராமிலிருந்து வெளியேற வேண்டும், இல்லையெனில் கடுமையான விளைவுகள் வரும். பல ஆண்டுகளாக தனது வலிமையின் அடையாளமாக கருதிய தளம் இன்று இந்தியக் கொடியின் கீழ் இருப்பது அவர்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாதது. ஆனால் இந்தியா பின்னடையவில்லை. மாறாக தனது அடுத்த நடவடிக்கையால் வாஷிங்டனின் தூக்கத்தை கலைத்தது. அந்த நேரத்தில் உலகம் கேள்வி கேட்டது, அமெரிக்கா பக்ராமை விட்டு செல்லும்போது அதை அழித்தது ஏன்? இது ஒரு திட்டமிட்ட தந்திரமா? ஆப்கானிஸ்தானை என்றென்றும் கடன் சுமையில் வைத்திருக்க வேண்டுமா என்ற எண்ணமா? இதற்கு நடுவில் ஆப்கானிஸ்தானிலிருந்து ஒரு வலுவான அறிக்கை வந்தது.
இந்தியா நமது நம்பகமான நண்பன், கடின காலங்களில் எங்களுடன் இருந்தது, நாங்கள் எப்போதும் இந்தியாவுடன் நிற்போம். அதுவே உறவின் உண்மையான சாட்சியம். அதனுடன் ஆப்கானிஸ்தான் இந்தியாவுடன் புதிய சுரங்க ஒப்பந்தங்கள், வர்த்தக வழித்தடங்கள், பாதுகாப்பு ஒத்துழைப்புகள் குறித்து அறிவித்துள்ளது. அந்த நாட்டில் தோரியம் எனும் அரிய கனிமம் மிகுந்து கிடைக்கிறது. அணுசக்தி மற்றும் எதிர்கால தொழில்நுட்ப வளர்ச்சிக்கான முக்கிய மூலப்பொருள் அது. இதன் சுரங்க ஒப்பந்தம் இந்தியாவுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இதனால் இந்திய நிறுவனங்கள் ஆப்கானிஸ்தானின் கனிம வளங்களை பயன்படுத்தும் வாய்ப்பு பெற்றுள்ளன. இது வெறும் பொருளாதார ஒப்பந்தம் அல்ல, இது இரு நாடுகளின் நம்பிக்கை மற்றும் ஒத்துழைப்பு உறவின் அடையாளம். இப்போது பக்ராம் ஆசியாவின் புதிய மையமாக மாறியுள்ளது. இந்தியா தன்னை ஒரு நலன்புரி சக்தி மட்டுமல்ல, ஒரு தீர்க்கமான மூலோபாய வல்லரசாக நிரூபித்துள்ளது. இது தனது நலன்களையும் பிராந்தியத்தின் ஸ்திரத்தன்மையையும் காக்கும் சக்தி என்பதை உலகுக்கு காட்டியுள்ளது. நண்பர்களே, இது வரலாறு உருவாகும் தருணம். ராஜதந்திரம், உறுதியான நோக்கம், இராணுவ வேகம் மூன்றும் சேரும்போது உலகம் மாறிவிடும் என்பதைச் சொல்லும் கதை. உங்கள் கருத்தை கீழே எழுதுங்கள், வீடியோவை பகிருங்கள். மேலும் இத்தகைய நுணுக்கமான ஆவணப்படங்கள் பார்க்க எங்கள் சேனலுக்கு குழு சேருங்கள். ஜெய் ஹிந்த்.